வணக்கம். எம்ஆர் ராதா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இருந்த இருப்பு என்ன, இப்போ நான் படுற துன்பம் என்ன அதுங்கிற மாதிரி நம்ம எது செஞ்சாலும் என்கிட்ட கேட்டு செய்ய மாட்டேங்கிற, நம்ம நீயா பண்ணிக்கிற, நீயா வர, நீயா போற, என்ன பண்ற, உன் வீட்டு பேச்சு தான் கேட்குற அப்படின்னு பொண்டாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகலைங்கிற ஃபீலிங் மட்டும்தான். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதாவது ஆயிரத்தெட்டு ஃபீலிங், சுதந்திரமே போச்சு, எல்லாமே போச்சு. ஆமாங்க, உண்மைதாங்க. பட்டாதான் புரியும்னு சொல்லுவாங்க. பட்டு பட்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டே மாசம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. தொங்குலியே சண்டை போடுறா, அதை கேட்கல, இது கேட்கல, இதை பண்ணல, அதை பண்ணல, என் பேச்சை கேட்கல, அப்படி இப்படின்னு எதனா ஒன்று சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கிறா. கேட்க முடியல என்னால. என்ன பண்றதுனே தெரியலங்க. எதனா ஒரு ஐடியா இருந்தா சொல்லுங்க. ஐடியா கேட்டா கூட உங்ககிட்ட எது கேட்குறீங்கன்னு வீடியோ பார்த்துட்டு கேட்பா. அதுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலங்க. நன்றி, வணக்கங்க.